இன்றைய Panjangam June ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் சனிக்கிழமை. உத்திரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை நவமி திதி காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு தசமி திதி. சித்த யோகம். சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி ஏழு முப்பது மணி வரை. கரெக்ஷன், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுப ஹோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், ராகு, சந்திரன். இன்று பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு செவ்வாய் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல இருக்கிற சந்திரனால சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் சந்திரனும் செவ்வாயும் விரயஸ்தானத்துல இணைஞ்சு இருக்காங்க. அதனால உங்களுடைய கோபமோ உங்களுடைய செயல்பாடுகளோ எல்லாமே விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்கள் ஏற்படும், அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நான்காம் இடத்த அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால உடல் அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகலுக்கு மேல் முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுத்துடாதீங்க. அடுத்தவங்களை பற்றி பேசும் பொழுதோ அடுத்தவங்களை பற்றி செயல்படும் பொழுதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வீண் கோபம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கும் உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அனாவசியமான செலவுகள், உங்களுடைய வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், வண்டியில் ஏதாவது பொருள் வச்சுருந்தீங்கன்னா அது காணா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச்சு வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த பண விவகாரங்களில் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு தவறு விஷய தவறான விஷயத்தை செஞ்சுட்டு அதில் பண இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் நம்பகமான சைட்டில் போய் பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருள் வாங்கினீங்கன்னா கூட, அதாவது ஷாப்பிங் போயிட்டு ஆன்லைன் ஷாப்பிங் இல்லாமல் நேரில் விண்டோ ஷாப்பிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பொருள் வாங்கினீங்கன்னா கூட அதில் கூட கவனம் இருப்பது நல்லது. ஏன்னா தவறான பொருளையோ இல்லை தரம் குறைந்த பொருளையோ விற்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ரிஷப ராசி. லாபஸ்தானத்தில் சந் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு மனோபலத்தையும் கௌரவத்தையும் குழந்தைகள் விஷயத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை மத்தியிலும் சரி, வாழ்க்கை துணை விஷயத்திலும் சரி, உங்களுக்கு செலவுகளும் விரயங்களும் மனக்கவலைகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வ வரதுனால, களத்திரஸ்தானாதிபதி விரயத்துக்கு வந்து சனி பார்வையில் வரதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில கடுமையான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, அலுவலகம் சார்ந்த வழக்குகள்ல உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் வரதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அஃபீஷியலாக நீங்கள் ஏதாவது ஹெல்ப் கேட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். அதே சமயம் குழந்தைகளின் செயல்பாடுகளில் இருந்த முரட்டுத்தன்மை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணினீங்கன்னா உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். கணவன் மனைவி உறவுல பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் அவருடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஒன்றா நண்பர்கள், இல்லை வாழ்க்கை துணை, இல்லை உங்கள் உறவுகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்க யாருக்காகவாவது செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணி இன்னைக்கு பணம் கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். ஆனால் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். மிதுன ராசி. தசமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வராரு. அதுவும் சனி பார்வையில் வர்றதுனால கௌரவத்திற்காக முட்டல் மோதல் போக்கு கடைபிடிப்பீர்கள். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளுடனே நீங்க மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள் அல்லது தந்தையுடன் மன வருத்தம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் டென்ஷன் ஆகிட்டு பேசுவீங்க. அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல நேரம். ஆனால் பர்சனலாக உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க பாடு திண்டாட்டம் தான். அதனால் கொஞ்சம் நிதானத்தா நிதானத்தோடு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஒரு பெரிய சாதனை செய்யறதுக்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்கிறது தான் இன்னைக்கு உண்மையான விஷயம். அனுகூல பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக சாதனைகள் செய்வதற்கோ அல்லது பெரிய விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் பணப்பற்றாக்குறையை போக்கும் விதமாக இருக்கும். செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயாரின் ஆரோக்கியம், கடன் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய பழைய பாக்கிகள், இப்படி எல்லாமே லைன் கட்டி நிற்கிறது. அதை குடு இதை குடுன்னு பணம் கேட்கறதுக்கு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் இருக்கான்னு கேட்டால் இன்னையிலேருந்து உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களின் செல்வாக்கு மிக்க நபர்களின் தொடர்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கடக ராசி. ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி யோகாதிபதி செவ்வாயோட சேர்ந்திருக்காரு. யோகாதி ஐந்துக்குடைய செவ்வாயோட சேர்ந்திருக்கிறதுனால இன்னைக்கு மத்தியானம் வரைக்கும் உங்கள் குழந்தைகளால் இருந்து வந்த கவலைகள் விலகும், சந்தோஷம் ஏற்படும். தசமஸ்தான தசமஸ்தானத்துக்கு செவ்வாய் பயிற்சியாகின்ற மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு மேல் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் புதிய வாய்ப்புகளை தேடி அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திடீர் யோகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் விருத்தி ஏற்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது இன்கிரிமெண்ட் அல்லது பார்ட்னர்ஷிப், உங்க கம்பெனி ஓனரே உங்களை கூப்பிட்டு பார்ட்னர்ஷிப் கொடுப்பாரு, எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல். அந்த அளவுக்கு ஒரு யோகமான இருக்கு. உடனே பார்ட்னர்ஷிப் கொடுக்கலையே சார்னு கேட்காதீங்க, அந்த அளவுக்கு யோகமான டைம் இப்போ. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், புதிய பொறுப்புகள் கூடுதல் போன்ற விஷயங்களால் மன சந்தோஷம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் பண பற்றாக்குறை இருந்ததுன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே, மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு மேலே பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சற்று முன்கோபம் அதிகரித்தாலும் உங்களுடைய நியாயமான கோபத்திற்கு எதிர் எதிர் தரப்பினர் செவி சாய்ப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆக்சுவலாக இன்னைக்கு சண்டை போடணும் மத்தியானத்துக்கு மேலே, ஆனால் அந்த சண்டையை உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். நீண்ட நாட்களாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சிம்ம ராசி. சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இன்று மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. எட்டாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து உங்களுக்கு முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். வார்த்தைகளால் முன்கோபத்தை ஏற்படுத்தி குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்துவீங்க. மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு செவ்வாய் உங்க ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல திடீர் சறுக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கும் யோகம் இருக்கு. அதனால ஒரு விதத்துல நல்ல பலன்கள் வந்தாலும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்து தாமதம் ஏற்படும். அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் தேவையில்லாம கவலைப்படுறதுல உங்களை உங்களுக்கு நிகர் நீங்க தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை பேசி குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்துறீங்க. அதுவும் மத்தியானம் இரண்டு மணி வரைக்கும் யார்கிட்ட பேசினாலும் சரி வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். மதியம் இரண்டு மணிக்கு மேல் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது குடும்பம் சார்ந்த, அதாவது உங்களுடைய பெற்றோர் சார்ந்த விஷயங்களில் மன அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மன மோதல் போக்கு கடைபிடிப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால உங்களுடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தவறான முடிவுகள் காரணமாக பண வருமானத்தில் தொய்வு ஏற்படும். தவறான வார்த்தைகளை பிரயோகிக்கிறதுனால உங்க பேர்ல இருக்கிற நம்பகத்தன்மை குறையும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் பொழுது அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி சப்தமஸ்தானத்துல செவ்வாய் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று சக பணியாளர்கள் அல்லது சக நண்பர்களின் உதவியை பெறுவதற்கும் அவர்களுடன் இனிமையான பொழுதை கழிப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இர மதியம் இரண்டு மணிக்கு மேலே, அதாவது இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு செவ்வாய் எட்டாம் இடத்திலிருந்து எட் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி சனி பார்வையில் வர்றதுனால வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளையும் வெல்லக்கூட ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செய்திகளாக வரும். நீங்க எதிர்பார்க்கிற ஒரு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. உங்களை உங்க கேஸ்லேருந்து உங்களை ரிலீவ் பண்றதுக்கு உண்டான ஆர்டர் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்தை வேற ஊருக்கு கொண்டு போய் வைக்கலாமா, இல்லை நாம் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகலாமா, இல்லை டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கு அந்த ஊருக்கு போகலாமா, இப்படிப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால உங்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மதியத்திற்கு மேல் உங்களுடைய குடும்பத்தாரின் எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். நல்லா சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், அக்கம் பக்கத்தினர் இப்படி எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவர்களுடன் இனிமையாக பழகுவீர்கள். ஆனால் மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்கள் எதிர் எதிரிகளின் தொல்லை அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாக்குச்சாதுரியம் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வ- வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று வார்த்தைகளால் அதிகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். துலாம் ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று தலை தூக்கினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் பிரச்சனை மட்டும்தாங்க உங்களுக்கு சிக்கலா இருக்கு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால எப்படிப்பட்ட பண வருமானம் இருந்தாலும் கடன் ஜாஸ்தியா இருக்கேங்கிற ஒரு கவலை இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகள் விலகும், அனுகூல பலன்கள் ஏற்படும். சப்தமஸ்தானத்துக்கு மதியம் இரண்டரை மணிக்கு மேல செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால, அதுவும் சனியின் பார்வையில வர்றதுனால வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்றபடி உங்களுக்கு பெரிய கெடுபலன்கள் இல்லை. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மேல உங்க பேர்ல குற்றச்சாட்டு வரும். ஆனா அதை சமாளிச்சிருவீங்க. அதை சமாளித்து வெற்றி காணக்கூடிய வார்த்தை ஜாலங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். வார்த்தைகளால் வெற்றிகள் பெறுவீர்கள். எதிரிகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டோ இல்லை மேனேஜரோ உங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுவார். அந்த அளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் தேவைப்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். ஆறாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, அதனால உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது மருத்துவ ரீதியான ஆபரேஷன் போன்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா வண்டி வாகன வகையில உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு வியாபார விஷயத்தில் முயற்சிகளில் வெற்றியை காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதே சமயம் பதவியில் இருக்கக்கூடிய அல்லது பெரிய மனிதர்கள், சமூகத்தில் பெரிய மனிதர்கள், அவர்களுடன் மோதல் போக்கை கடைபிடிப்பீர்கள். என்னமோ திடீர்னு நீங்க பெரிய ஆளாயிட்டு தான் நினைச்சுப்பீங்க. அந்த தப்பான எண்ணத்தினால அடுத்தவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு தயங்க மாட்டீங்க, வாக்குவாதம் பண்றதுக்கு தயங்க மாட்டீங்க. நிதானத்துடன் இருப்பது நல்லது. மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்களுக்கு செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் சனியின் பார்வையில் ஆறாம் இடத்துக்கு போகும்பொழுது முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அந்த அந்த தாமதம் உங் கால தாமதம் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் யாருக்கிட்ட அட்வைஸ் கேட்குறீங்களோ அவங்கக்கிட்டே, அதாவது தீட்டின க மரத்திலே கூறு பார்க்குற மாதிரி யாருக்கிட்ட அட்வைஸ் கேட்டு செஞ்சு வேலை செஞ்சீங்களோ அவங்கக்கிட்டே சண்டை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள், அதாவது ஈகோயிஸ்டிக் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துறதுனால கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது கோபம் வருதுன்னாலே உங்களால் ஏதோ ஒரு விஷயத்துல செயல்பட முடியலங்கிறது தான். அந்த செயலாற்றும் திறன் குறையறதுக்கு உண்டான காரணத்தை ஆராய்ந்து செயல்படுத்துவது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சற்று தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளின் பிடிவாத குணம் அல்லது குழந்தைகளுடைய ஏட்டிக்கு போட்டியான செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். இன்று குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி, இன்று உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இது நாள் வரைக்கும் உங்கள் உடம்புல ஏதோ ஒரு அசதியை ஏற்படுத்திட்டு இருந்தது, வயிற்று உபாதைகளை ஏற்படுத்திட்டு இருந்தது. இன்றைக்கி மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது சனியின் பார்வையில் வராரு. அதனால் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது குழந்தைகளின் பிடிவா பிடிவாத விஷயத்திலோ உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு உழைப்பு தேவைப்படும். அதாவது அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுறதுனால உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு காரியங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். அதே சமயம் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று பணப்பற்றாக்குறை காரணமாக தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் இது எல்லாமே டெம்பரவரி தான், நீங்கள் கவலையப்பட வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, முடியல முடியல முடியலன்ட்டு. கவலையே படாதீங்க. ஏன்னா இந்த சனி பார்வையில் செவ்வாய் வந்திருக்கிறது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்திலெல்லாம் உங்களுக்கு திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம் வந்துவிட்டது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான மருந்து மாத்திரைகளின் உதவியை நாடி அதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்குண்டான நேரம். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் சங்கடத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அந்த கடனை வச்சு தான் நீங்கள் வந்து உங்கள் பூமி தொடர்பான பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும், கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு வியாபாரத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் கோபமான வார்த்தைகளிலிருந்து வெளிவருவீர்கள்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு மன உளைச்சலையும் அலைச்சலையும் ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணும் பொழுது உங்களுடைய காரியத்தில் தடை ஏற்பட்டதுனால உங்களுடைய மேல் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஆறாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை, மருத்துவ ரீதியான உதவிகளும் தேவைப்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற நாள். மகர ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை காரிய வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சந்தோஷமான செய்திகளாக இருக்கும். மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்களுக்கு மேல் செவ்வாய் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி சனி பார்வையில் வர்றதுனால மருத்துவ ரீதியான சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாலாம் பார்வையாக செவ்வாய் உங்கள் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, இடுப்பு பகுதியை பார்க்குறாரு. அதனால் எப் எப்போவோ அடிபட்டதுக்கு இன்னைக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும், எப்போவோ அடிபட்டதுக்கு இப்போ ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. நீங்கள் ரேஷ் டிரைவிங் போனீங்கன்னா உங்களுக்கு ம ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான வழியை நீங்களே தேர்ந்தெடுக்கிறீங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதாவது இன்னைக்கு ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. அது பூமி தொடர்பான விஷயமா இருக்கும், வீடு தொடர்பான விஷயமா இருக்கும். கடன் பிரச்சனைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த மரியாதையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. உங்களுக்கு உதவி செய்தவர்களிடமே உங்களுடைய தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களின் மனதில் காயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளுடன் அனுகூல பலன்கள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளுக்குள் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். மத்திய பகல்லேருந்தே காத்தாலேருந்தே உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே உங்களுக்குள்ளே இருந்து வந்த மோதல் போக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சொத்து விஷயத்தில் முரண்டு பிடிச்சி நிற்பீங்க. அதனால் மோதல் போக்கு இல்லாமல் நிதானமாக பேசினா பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக முடிச்சுக்கலாம். நிதானத்தை கடைபிடித்தால் சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கும்ப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கையானது ராகுவோடு இணைகிறதுனால உங்களுக்கு வார்த்தைகளில் சற்று உஷ்ணத்தை ஏற்படுத்திட்டு இருந்தார். அதே சமயம் இன்று மதியம் இரண்டு மணிக்கு மேலே செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது சனியின் பார்வையில் வரும் வரும் பொழுது முரட்டு பிடிவாதம்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு குறிப்பாக கும்பராசி நண்பர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முரட்டு பிடிவாதத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுத்து உங்களுடைய கௌரவத்தை பாதிச்சுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் உங்களுடைய வியாபாரத்திலேயோ தொழிலையோ மந்தத்தன்மையோ அல்லது தேவையில்லாத சிக்கலையோ ஏற்படுத்தும். லீகல் பிரச்சனைகளை உருவாக்கும்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முரட்டு பிடிவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. நிதானமா அடுத்தவங்க பேச்சை கேட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால் அந்த வெற்றி வருவதில் தாமதமாகும், அல்லது வெற்றி உங்களுக்கு வராமல் பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். குறிப்பாக ஆறாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள் எதிரியாக மாறக்கூடிய எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க முதலீடுகள் செய்யறதுக்கு உங்க அப்பா கிட்டயோ இல்லை உங்க தந்தை வழி உறவினர்களுடையோ கடன் கேட்டால் அது உங்களுக்கு வருவதில் தாமதம் ஏற்படும். அதனால முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். கணவன் மனைவி உறவில் ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இரண்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, வார்த்தைகளில் கவனம் தேவை. நண்பர்களாகட்டும் உங்களுடைய குடும்பத்தினராகட்டும் உங்களுடைய பேச்சுக்கு எதிர்மறை பேச்சுக்களை பேசுவார்கள். அதனால உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை ஏற்படும். அனாவசியமா பொய் உரைகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சந்திரன் ராகுங்கிறது வந்து கதை விடுறதுல, அதாவது கதை கட்டுறதுல உங்களுக்கு மிஞ்ச ஆள் கிடையாது. அதனால அவசரப்பட்டு எல்லார்கிட்டையும் கதை பேசுற மாதிரி உங்களுக்கு தொழில் ரீதியான பேச்சுக்களையும் தவிர்ப்பது நல்லது. மீன ராசி, ராசிக்கு சந்திரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இன்று உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னேற்றங்கள் மருத்துவ ரீதியான முயற்சிகளின் மூலமாக நன்மைகளையும் நல்ல செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் வருது, அதனால கவனமா இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் எதிர்பார்த்த வருமானத்தில் தொய்வு ஏற்படும். அதனால கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் தான். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலையும் சரி, பண விவகாரத்திலையும் சரி, கமிட்மெண்ட் கொடுத்த விஷயத்திலையும் சரி, பதட்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் தடுமாற்றம் ஏற்படும். வரவேண்டிய தா பணம் தாமதமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்திலோ வீண் செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்திற்காகவோ அல்லது குழந்தைகளின் தேவைகளுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் எதிரிகிட்டயே வாங்குற மாதிரி இருக்கு. இதுக்கு முன்னாடி யார்கிட்ட வாங்கக்கூடாது கடன் அப்படின்னு நினைச்சீங்களோ அவங்க கிட்ட கையேந்துற மாதிரி இருக்கு. நிதானம் தவறும் சூழ்நிலை இருக்கு. குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்களை பேசுவதற்குண்டான சூழ்நிலை.
உங்க பேச்சுக்கு குடும்பத்தாரின் எதிர்ப்பு வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் தாமதம் ஏற்படும் அல்லது சஞ்சலம் ஏற்படும். சந்திரன் ராகு மனக்குழப்பத்திற்கு காரணமாக இருப்பாங்க. இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை வெளியிட்டு உறவுகளிடம் பகைமை பாராட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதுவும் குறிப்பா அடி வயிற்று பகுதியில பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.